அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பிரபல YouTuberதிரு.இர்பான் அவர்களோட ஜாதகத்தின் விளக்கத்தை பார்க்க இருக்கின்றோம். சமூக ஊடகம் சார்ந்து, பொழுதுபோக்கு சார்ந்து, யூடியூப் இது போன்ற சேனல்கள் சார்ந்து வெற்றி பெற இயலும், அதிலும் சாதிக்க இயலும் என்பதற்கு இவர் ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்காட்டாக திகழ்கின்றார். அப்படி என்ன ஜாதக கிரக அமைப்பு இவரிடம் உள்ளது, இப்படிப்பட்ட ஜாதக அமைப்பு உள்ளவர்கள் எவ்வாறு சமூக ஊடகம் சார்ந்து சாதிக்க முடியும் என்பதை இப்போது பார்க்கலாம். அவர் மீன ராசியிலும் கடக லக்னத்திலும் பிறந்திருக்கின்றார். அவருடைய கிரக அமைப்புகளை பார்க்கும் பொழுது இரண்டாம் இடம் செவ்வாயும் மூன்றாம் இடம் குருவும் உள்ளது. மூன்றாம் இடம் குரு இருப்பது இளைய சகோதர சகோதரி சார்ந்த சில பிரச்சனை அமைப்புகள் வந்து சரி செய்யும் அமைப்பு உள்ளது. நான்காம் இடம் மாந்தி, ஐந்தாம் இடம் ராகு இருக்கும் அமைப்பு, தந்தை சார்ந்த ஆரோக்கிய குறைபாடுகள், தந்தை இவரை நினைத்து கவலைப்படும் அமைப்புகள் இருக்கும். அதேபோன்று எட்டாம் இடம் சனி இருக்க இருப்பதனால் சில ஆரோக்கிய குறை குறைபாடுகள் வந்து சேர்றது சேர்வதற்கான வாய்ப்புகள் உள்ளன. ஒன்பதாம் இடம் சந்திரன் உள்ளது. பத்தாம் இடம் சுக்கிரனும், பதினொன்றாம் இடம் சூரியன் கேது இணைந்துள்ளது. பன்னெண்டாம் இடம் புதன் இருக்கக்கூடிய அமைப்பு அவருக்கு உள்ளது. இங்கு ஒருவர் உடல் எடை அதிகமாக இருக்கின்றது என்றாலே, அல்லது உடல் எடையில் மாற்றம் இருந்து கொண்டே இருக்கும் அமைப்பு யாருக்கு இருக்கும் என்றால், ஒருவருக்கு பன்னெண்டாம் இடத்தில் ஏதேனும் ஒரு கிரகம் இருந்தாலோ, அல்லது ராகு கேதுவுடன் ஏதோடு ராகு கேது மற்றும் குருவுடன் ஏதேனும் ஒரு கிரகம் சேர்ந்து இருந்தாலோ, குரு சுபத்துவமாக இல்லாமல் இருந்தாலோ, குரு பார்வை இல்லாமல் இருந்தாலோ நிச்சயமாக அவருக்கு உடல் எடை அதிகமாக இருக்கும். இவருக்கு குரு சந்திர யோகம் இருக்கின்றது, குரு சந்திரன் பார்வை இருக்கின்றது. இவர் உடல் ஆரோக்கியத்திற்கு அவ்வளவு எளிதில் குறைபாடு ஏற்பட்டு விடாது. அதே நேரம் உடல் எடையில் பிரச்சனை அதிகம் எடை உடல் கொண்டவராக இருப்பது இந்த கிரக அமைப்பு காட்டுகின்றது. அதே நேரம் சூரியன் கேது இணைந்திருப்பது இவர் அதிகமாக சிந்திக்கக்கூடிய தன்மை கொண்டவராக இருக்கின்றார். தான் நினைத்ததை உடனே சாதிக்கக்கூடிய எண்ண அமைப்பு இப்படிப்பட்ட கிரக சேர்க்கைக்கு இருக்கும். இவருக்கு சமூக ஊடகம் சார்ந்த மிகப்பெரிய வெற்றிக்கு காரணமான அமைப்பு எதுவாக உள்ளது என்று பார்க்கலாம். அவருடைய லக்னாதிபதி சந்திரன் ஒன்பதில் இருப்பது இவர் இயல்பாகவே மீடியா, கலைத்துறை சார்ந்து மற்றும் பயணம், வெளிநாடு அமைப்புகள் சார்ந்து ஆர்வம் அதிகம் உள்ளவராக இருக்கின்றார். அதேபோல இவருக்கு மூன்றாம் மற்றும் பன்னெண்டாம் இடம் வலுவாக உள்ளது. பன்னெண்டாம் இடத்தில் புதன் ஆட்சியாக இருக்கின்றார். பன்னெண்டாம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்தாலோ அல்லது ஆட்சி பெற்றிருந்தாலோ, அதுவும் சுபத்துவமாக இருந்தாலோ, அவர்கள் நிச்சயம் அவர்களுக்கு உயர் ஆராய்ச்சி, இறை ஆராய்ச்சி, பிஹெச்டி போன்ற படிப்புகள், இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், முதலீடுகள், அயன சயன சுக போகம் அமைப்புகள், பொழுதுபோக்கு சார்ந்த ஈடுபாடுகள் மற்றும் வெளிதேசம், வெளிநாடு சார்ந்த வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அது எந்த அளவுக்கு சுபத்துவமாக இருக்கின்றது என்பது மிக முக்கியமான ஒன்று. புதன் பன்னெண்டாம் அதிபதி, அவரே மூன்றுக்கும் உடையவர். அதன் காரணமாகவே இவர் உணவு சார்ந்து அதிகமான ஒரு யூடியூப் காணொலிகளை மக்களுக்கு பயனுள்ளவாறு அதன் மூலமாக இவர் மக்கள் அதை பார்த்து பயனடையும் வாய்ப்புகள் அதிகமாக இருந்தது. அதே போல இவருக்கு இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் அனைத்தும் மிக சிறப்பாக இருக்கின்றன. குறிப்பாக பன்னெண்டாம் இடம் மிக வலுவாக இருப்பதன் காரணமாக இவர் பொழுதுபோக்கு சார்ந்து யூடியூப் போன்ற அமைப்புகளில் சாதிக்கக்கூடிய சிறந்த யோக அமைப்பை தன் தந்துள்ளது. அதே நேரம் இவர் பதினொன்றாம் அதிபதி சுக்கிரன் பத்திலிருந்து வருவது மிக சிறப்பாக யோகமான அமைப்பாக உள்ளது. பதினொன்றாம் இடத்தில் ரெண்டு கூடியவனும் அதே நேரம் மீனத்துக்குடைய கேது ஒன்பதாம் இடத்துக்குடையவனும் அமைவது குடும்பம் சார்ந்த ஆதரவின் காரணமாக இவருக்கு யூடியூப் துறையில் சாதிப்பதற்கு நல்ல ஒரு யோகமான பலன்களை தந்திருக்கின்றது. அவ்வாறே இவருக்கு நடப்பில் சுக்கிர திசை செல்கின்றதனால் இவருக்கு இன்னும் ஒரு ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலு வரை சுக்கிரன் அடுத்தது கூட பார்த்தீர்கள் என்றால் சூரிய திசை, அதுவும் இவருக்கு பலனுள்ள அமைப்பாக இருக்கின்றது. சந்திர திசையும் நன்றாக இருக்கின்றது. செவ்வாய் திசை செவ்வாய் திசை கூட அவர் ரெண்டு கூடியவராக ரெண்டு ரெண்டாம் இடத்தில் இருந்தாலும் கூட அவர் பத்து மற்றும் ஆறு கூடியதனால் சில பிரச்சனைகளை கொடுப்பார். அடுத்த செவ்வாய் திசை வரைக்கும் இவருக்கு மிக யோகமான பலன்களை தரக்கூடிய ஜாதக அமைப்பு, தசா புத்தி அமைப்புகள் மிக வலுவாக இருக்கின்றது. இவர் செவ்வாய் சார்ந்த புத்தி செல்லும் நேரத்தில் மட்டும் சற்று கவனமாக இருக்க வேண்டும். அதேபோல சனி எட்டாம் இடத்திலிருந்து வருவது ஆரோக்கிய குறைபாடுகள், விபத்து சார்ந்த பிரச்சனைகளை ஏற்படுத்துவதற்கான காரணமாக இருக்கின்றது. அவரே ஏழாம் அதிபதி மற்றும் எட்டாம் அதிபதியாக இருப்பதனால் இவர் சற்று கவனம் சார்ந்த உடல் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகளில் கவனம் செலுத்த வேண்டும். ஆறாம் அதிபதி மூன்றிலிருந்து வருவதனால் இவர் சட்ட சிக்கல்கள் போன்ற அமைப்புகள் இவருக்கு இயல்பாக வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் உள்ளன. அதே நேரம் இவருக்கு நடப்பில் இருக்கக்கூடிய தசாபதிகள் இவருக்கு நல்ல யோக அமைப்பை தருவதனால் அதை எளிதாக சமாளித்து அதிலிருந்து மீண்டு வந்து விடுவார். இதிலிருந்து ஒரு ஜாதக அமைப்பில் எவ்வாறு கிரக அமைப்பு இருந்தால் அவர்கள் சமூக ஊடகம் சார்ந்து உயர் ஆராய்ச்சி சார்ந்து வெற்றி பெற முடியும் என்பதற்கு இவருடைய ஜாதகம் ஒரு மிக சிறந்த எடுத்துக்காட்டு. இவர் ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் அதிபதியான செவ்வாய் ரெண்டிலிருந்து வருவதனால் இவரால் உயர் ஆராய்ச்சி சார்ந்து கல்வி பெற இயலவில்லை. அதே நேரம் இவர் பொழுதுபோக்கு அம்சங்கள் சார்ந்து, வெளிநாடு சார்ந்து மற்றும் அயன சயன யோகம் சார்ந்த அமைப்பில் மிக சிறப்பாக செயல்பட்டு அது இவருக்கு ஒரு யோக பலன்களை கொடுத்திருக்கின்றது. மீண்டும் மற்றொரு காணொலி பதிவில் சந்திக்கின்றேன். மற்றொரு ஜாதகத்தில் உங்களை மீண்டும் சந்திக்கின்றேன். வாழ்க வளமுடன்.